Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எழுத்துறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா புணர்ச்சி விதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நம்ம புணர்ச்சி விதி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கோவோம்ல, இது வந்து நிறைமொழி ஈற்றும் வருமொழி முதலும் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே வந்து என்னென்னா, மெய்யெழுத்து மேலே வந்து உயிரெழுத்து வந்து சேருதான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற புணர்ச்சி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இங்கே தமிழ் கூட்டல் எங்கள், தமிழ் எங்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படின்னா நிலைமொழியோட ஈற்றுலையும் வருமொழியோட முதலும் சேர்ந்து புணரும் போது அது இல் கூட்டல் ஏ லே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புணரும். அதை தான் இங்கே என்னன்னா தமிழ் எங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புணர்ந்திருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.